TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக பார்த்தா எல்லா இடமும் ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் காசு பிரச்சனை. ஒரே காசு பிரச்சனை தான். காசு கொடுத்தோம் அது உரியாக்களுக்கு போய் சேரையில், காசு கொடுத்தோம் அதுக்கு கணக்கு காட்டையில், காசு கொடுத்தோம் அதை வந்து இன்னார் ஏமாற்றி போட்டினோம் என்று சொல்லி கொஞ்ச காலமாக ஒரே காசு பிரச்சனை தான். இந்த காசு பிரச்சனை யாருக்கும் யாருக்கும் இடையிலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் மக்களுக்கும் தாயகத்தில் இருக்கிற எங்களை மக்களுக்கும் இடையில தான் இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது. எல்லா மக்களுக்கும் இடையில ஒரு சில குறிப்பிட்ட தரப்புக்கு இடையில இந்த காசு பிரச்சனை வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த காணொலியில் வந்து இந்த காசு பிரச்சனையை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன செய்யணும், என்ன செய்திருக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முதல்ல வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை என்னென்று சொன்னால், அனைத்து புலம்பெயர் தமிழ் மக்களிடம் இருக்கிற அந்த காசை சேர்த்தா அது ஒரு பெரிய நிதி, பெருந்தொகையான நிதி ஒன்று இருக்குது. இது மறுக்க முடியாத உண்மை. இந்த பெருந்தொகையான நிதி வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது போர் முடிஞ்சா பிறகு எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருந்தால், சரியான முறையில் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருந்தா இன்றைக்கு எங்களுடைய தாயகத்தில் வந்து இந்த ஓலை குடிசை என்ற ஒரு குடிசையே இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. இதை நீங்கள் எல்லாரும் 100க்கு 100% ஒத்துக்கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற மக்கள் வந்து என்ன கோடிக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கணும் இல்லை, வடக்கு கிழக்கில் சேர்த்து கொஞ்சம் மக்களாக இருக்கணும் எப்படி பார்த்தாலுமே. எனவே அவர்களை வந்து சரியான முறையில் பராமரித்து அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து சரியான வீடு வாசல் எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு வடிவாக செய்து முடிச்சிருந்திருக்கலாம். அந்த நிதி வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருந்தா. அந்த நிதி வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டதான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்க போய்தான் இந்த வரைக்கும் அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்குது. எனவே அட்டி அத்திவாரம் எங்கே ஆரம்பிக்குது என்று சொன்னால், புலம்பெயர் மக்களுடைய அந்த பெரு நிதி, அந்த பெரிய நிதியம், அது எல்லா நாடுகள்லையும் இருக்கிற எல்லா புலம்பெயர் மக்களுடைய நிதியையும் கூட்டினா அது எண்ணி பார்க்க முடியாத, எத்தனை சைபர்னே தெரியாத அளவுக்கு பெரிய ஒரு நிதி ஒன்று வரும். அந்த நிதி வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படாத காரணத்தால தான், அதுக்கு ஒரு சரியான சிஸ்டம், சரியான பொறிமுறை இல்லாத காரணத்தால தான் இந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளும் இந்த புலம்பல்களும் ஓடிக்கொண்டே இருக்குது. சரி, அந்த பொறிமுறையை ஏற்படுத்தியிருக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தாயகத்தில் எங்களுக்காக அரசியல் செய்கிற அரசியல் கட்சிகள் அவையெல்லாம் அந்த இதை வந்து ஏற்படுத்தி இருக்கணும். யாராவது ஒரு கட்சி முன் வந்து சரியான முறையில் நேர்மையான முறையில் இலங்கை அரசாங்கத்தோடையும் கதைச்சு, அரசாங்கத்துக்கு தெரியாமல் அங்கே எதுவுமே செய்ய முடியாது, அரசாங்கத்தோடையும் கதைச்சு அந்த பொறிமுறையை கொண்டு வந்திருக்கணும். ஆனால் இலங்கையில் கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களை நம்பி இப்படியான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தா அந்த காசு கூட எங்களுடைய மக்களுக்கு ஒழுங்கா போய் சேர்ந்திருக்குமான்றது அடுத்த கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் அங்கே லஞ்சவாதிகள், ஊழல்வாதிகள், அவருக்கு காசை கொடுக்கணும், இவருக்கு லஞ்சம் கொடுக்கணும், அந்த அமைச்சரை கூட்டிக் கொண்டு போயிட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சு குளிப்பாட்டணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்த காரணத்தால் இப்படியான ஒரு பொது நிதியம் சாத்தியம் இல்லாமல் போயிட்டுன்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் குறை சொல்றதுக்கோ குறை நினைக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. சரி, இப்போ வந்திருக்கிற புதிய அரசாங்கத்தை நம்பி இப்படியான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்கலாமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவர்கள் எடுத்துக்கொண்டு வர அந்த லஞ்ச ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை பார்க்கக்குள்ள அப்படியான ஒரு நம்பிக்கை ஒன்று உருவாகி இருக்குது. எனவே எதிர்காலத்தில், இப்போ இல்லாட்டியும் எதிர்காலத்தில் வந்து இப்படியான ஒரு பொது நிதியம் ஒன்று உருவாக்கப்படணும். நம்பிக்கையான பொது நிதியம். அது வந்து எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய நிதி வந்து எங்களுடைய தாயக மக்களுக்கு வந்து சரியான முறையில் சரியான எல்லா நபர்களுக்கும் போய் சேரணும். தாயகத்தில் ஏழை மக்கள் என்று சொல்லி யாருமே இருக்கக்கூடாது. அதாவது மாதம் மாதம் காசு கொடுத்து அவர்களை வந்து வேலை செய்ய விடாம பண்ணுறது அப்படி இல்லை. அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் உருவாக்கப்பட்டு பொறிமுறை உருவாக்கப்பட்டு குறைஞ்சபட்சம் நாட்டில் அந்த குடிசைகள் இல்லாமல் எல்லாருக்கும் வீடு வசதியாவது இருக்கணும். அப்படியான நிலைமையை கூட ஏற்படுத்த முடியும். அதில் நிறைய திட்டங்கள் செய்ய முடியும். அது வேற பிரச்சனை. எனவே எதிர்காலத்தில் வந்து இப்படியான ஒரு நிதியம் ஒன்று உருவாக்கப்பட வேணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அப்படியான ஒரு பொது நிதியம் உருவாக்கப்படும் வரைக்கும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் இல்லையா, அவசரத்துக்கு பாதிக்கப்பட்டாக்களுக்கு உதவி செய்கிறோம் இல்லையா, வெள்ள நிவாரணம் கொடுக்குறோம் இல்லையான்னு கேட்டால் கொடுக்க வேணும், கட்டாயம் கொடுக்கணும். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு என்னென்னு சொன்னால், யார்கிட்ட கொடுக்கறது, யாரை நம்பி கொடுக்கறதுன்றதான் பிரச்சனை. ஏன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச காலமாக ஒட்டிய முறைப்பாடுகள் வந்துட்டே இருக்குது. இவர்கிட்ட காசு கொடுத்தனான் அவர் கொண்டே மக்களுக்கு கொடுக்கல, இவரை நம்பி காசு கொடுத்தது அவர் ஏமாத்தி போட்டார், இந்த காசுகளை வாங்கி அங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் உதவி செய்கிற பேரில் வந்து அவியல் காசு அடிக்கணும், அவியல் கார் வாங்கினோம், அவியல் கை நிறைய நகைகள் போடினோம்னு சொல்லி நிறைய கம்ப்ளைன்கள் ஒரு பக்கம் வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் காசு கொடுத்தனான் காசு கொடுத்தனான் எனக்கு கணக்கு காட்டையில கணக்கு காட்டையில, அந்த காசுக்கு கணக்குங்க இந்த காசுக்கு கணக்குங்கன்னு சொல்லி ஒரே புலம்பல் இங்காலே பக்கத்தால. அப்ப இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வாரத்துக்கு காரணம் யூடியூபர்ஸ் மேல சந்தேகங்கள். அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஆனா யூடியூபர்ஸ் வந்து உதவி செய்யற பேர்ல வந்து காசு அடிக்கணும் காசு அடிக்கணும்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்குது. அதே நேரம் உதவி செய்யறன்னு சொல்ற வேற வேற தரப்புகள் காசு அடிச்சிட்டோம் காசு அடிச்சிட்டோம் சொல்லி குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது. அதே நேரம் இது எல்லாத்துக்கும் மேலாக தாயகத்தில் இருக்கிற எங்களோட மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்கல ஐயா, எந்த ஒரு வெளிநாட்டு உதவியும் இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல, எங்களை யாருமே திரும்பி பார்க்கல என்று சொல்லி இப்ப இந்த 2024ஆம் ஆண்டுல கூட காணொலிகளில் வந்து சொல்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே கடந்த 15 வருஷமாக நிறைய உதவிகள் செய்யப்பட்டு இருக்குது. ஆனால் ஒரு உதவி கூட இதுவரைக்கும் பெறாத குடும்பங்கள் கூட எங்களுடைய மண்ணில் இருக்கணும்ன்றது அது ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்குது. எனவே இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு, என்னதான் தீர்வு? முதல்ல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஆட்களுக்கு நாங்கள் உதவி செய்து போட்டு உதவி செய்துட்டோம் உதவி செய்துட்டோம் என்று சொல்லி அதை சொல்லிக் கொண்டு திரிகிறது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு உதவி செய்தால் அந்த உதவியை நாங்கள் சொல்லி காட்டக்கூடாது, உதவி செய்தவர் வந்து சொல்லி காட்டக்கூடாது. அப்படி சொல்லி காட்டும் போது அந்த உதவி வந்து இல்லாமல் போயிடும், பயன் இல்லாமல் போயிடும். உதவி பெற்றவர் தான் சொல்லணும், இன்னார் அனுப்பினவர், கனடால இருந்து அனுப்பினவர், லண்டன்ல இருந்து அனுப்பினவர், எனக்கு அது உதவியாக இருந்தது, நான் அதில் உதவியாக இருந்தேன்னு சொல்லி அந்த நன்றியை வந்து அவையெல்லாம் சொல்லி கொண்டு போகணுமே தவிர உதவி கொடுத்த நாங்கள் சொல்லக்கூடாது. ஆனால் ஏன் இந்த கதையெல்லாம் வருதுன்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பொறிமுறை உருவாக்கப்படாததான் காரணம். சரி, இப்போ வந்து இந்த பொறிமுறை உருவாக்கப்படும் வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்ப்போம். என்ன செய்யலாம்னு சொன்னால், வெளிநாடுகள்லேருந்து காசு அனுப்புகிற நாங்கள், காசு அனுப்புகிற மக்களாகிய புலம்பெயர் மக்கள்லாம் முதல்ல ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும், உறுதியான ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். அந்த முடிவு என்னன்னு சொன்னால், நீங்கள் அனுப்புகிற காசுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு. அங்கே உங்களோட காசு வாங்குறவரோ, அங்கே இருக்கிற யூடியூபர்ஸோ, அங்கே இருக்கிற மற்ற மற்ற ஆட்களோ பொறுப்பு கிடையவே கிடையாது. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் லண்டனில் இருக்கிறேன், எந்த பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற காசுக்கு நான் தான் பொறுப்பு.
ஓம் தானே? அந்த பொறுப்பை முதல் நீங்கள் உங்களோட கையில் எடுங்க. இந்த காசுக்கு நான் தான் பொறுப்பு. சரி, அப்படி வந்து என்னுடைய காசுக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்லி நான் முடிவெடுக்கும் போது அடுத்ததாக நான் என்ன செய்வேன்? என்னுடைய காசை வந்து பொறுப்போட பொக்கெட்டுக்குள்ள இருந்து எடுத்து பொறுப்போட வெளியில விடுவேன். ஓம் தானே? ஓம் தானே? அதை விட்டுட்டு நான் பொறுப்பு இல்லாமல் எடுத்து சடாரண்டு வெளியில் அதை அள்ளி வீசினேன்னு சொன்னால், யாரோ ஒரு ஆளை நம்பி 2 நிமிஷம் போன் காய்ச்சி போட்டு, அல்லது ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு சின்ன பதிவை வாய்ச்சி போட்டு, யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை பார்த்து போட்டு உடனே நான் தூக்கி காசை வெளியில் விடுவனாக இருந்தால் அந்த காசுக்கு நான் பொறுப்பு இல்லை. அந்த காசுக்கு நான் பொறுப்பே இல்லை. ஒரு காசை வந்து நாங்கள் பொக்கெட்டுக்களால் இருந்து எடுக்கிறதுக்கு, வெளியில் எடுக்கிறதுக்கு அதுக்கு சரியான ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கணும். நீங்கள் இந்த கடை வச்சுக்கிற முதலாளிமாரோட காய்ச்சி பாருங்க. உண்மையில இந்த காணொலியை வந்து நிறைய முதலாளிமார் பார்ப்பீங்க. இப்போ சாதாரண ஆட்களை விட இந்த முதலாளிமாருக்கு இந்த காசுன்ற பொறுப்பு தன்மை தெரியும். ஒரு பெனியை வெளியில விடுறதாக இருந்தாலும் அந்த பென்னிக்கு என்ன நடக்குது, அந்த பெனி எங்க போகுது, அந்த சதம் எங்க போகுதுன்னு சொல்லி பார்த்து தான் விடுவினோம், பார்த்து தான் விடுவினோம். ஓம் தானே? நிறைய முதலாளிமார் இந்த வீடியோ பார்ப்பீங்கள், உங்களுக்கு தெரியும். ஒரு நாளுமே ஒரு சதத்தை கூட நீங்கள் சும்மா இழக்கிறதே இல்லை. அதுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்பீங்கள். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. எனவே அன்பார்ந்த புலம்பெயர் மக்களே, உங்களுடைய பொக்கெட்டுக்குள்ள இருக்கிற காசுக்கு நீங்களாம் முதலாவது பொறுப்பு. அது அங்கே இருக்கிற யூடியூபர்ஸோ அவரோ இவரோ எக்ஸோ வையோ சட்டோ கிடையாது. எனவே நீங்கள் காசை வந்து முதல்ல பொறுப்போட பொக்கெட்டுக்குள்ள இருந்து எடுத்து அதை பொறுப்போட வெளியில விடணும். அதுலேருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் தெரிவு செய்கிற நபர் இன்ன நபர்களால் கொடுக்க போறீங்களா அல்லது நீங்கள் நேரடியாகவே கொடுக்க போறீங்களான்றதை அடுத்த தீர்மானிக்கணும். என்ன விஷயம் சொன்னால், இப்போ நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம் புலம்பெயர் மக்கள், அங்கே தாயகத்தில் எங்களுடைய உறவுகள் இருக்குது. இந்த இரண்டு தரப்புக்கு முடியல வந்து பெரிய இடைவெளியே இல்லை. முந்தைய ஒரு காலத்தில் வந்து தொழில்நுட்பம் சரியான முறையில் இல்லாத காலத்தில் இடைவெளிகள் இருந்திருக்கலாம். இப்போ வந்து அப்படி இல்லவே இல்லை. தாயகத்தில் என்ன பெரிய கோடிக்கணக்கான ஆட்களாக இருக்கிறோம், இல்லை பெரிய ஒரு ரஷ்யா மாதிரியான பரந்த தேசமா இல்லையே. இதுலேருந்து அது வரைக்கும், அதுலேருந்து இது வரைக்கும், அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன துண்டுக்குள்ள வந்து எங்களுடைய மக்கள் எங்கெங்க இருக்கிறோம், எந்தெந்த ஊர் இருக்குது, எந்தெந்த கிராமம் இருக்குது, எங்கெங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறோம் என்று சொல்லி கண்டுபிடிக்கிறது பெரிய வேலை இல்லை. இப்போ தாயகத்திலேருந்து ஒரு ஆள் சொல்றாரு, கிளிநொச்சியில் இருக்கிற இன்ன கிராமத்தில் இருக்கிற இன்ன வட்டாரத்துக்குள்ள நான் ஒரு பாதிக்கப்பட்ட 5 குடும்பம் இருக்குன்னு சொன்னா, அது உண்மையிலேயே அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த 5 குடும்பம் இருக்கா இல்லையான்றது கண்டுபிடிக்கிறது பெரிய வேலை இல்லை. இந்த காலத்துல வந்து பெரிய வேலையே இல்லை. எனவே எவரோ ஒரு ஆள் சொல்றாருன்றதை நாங்கள் அப்படியே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எனவே அன்பார்ந்த மக்களே, முதலாவது வந்து நாங்கள் எங்களோட காசை வந்து பொக்கெட்டுக்குள்ள இந்த பொறுப்போடு எடுக்கணும் முதலாவது. ரெண்டாவது ஸ்டெப் வந்து அந்த காசை வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக நீங்கள் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யணும். செய்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ வந்து பிரச்சனை எங்கே நடக்கும்னு சொன்னால் உங்களுக்கும் அந்த அவருக்கும் இடையிலான அந்த பிரச்சனை முடியும். அதாவது வந்து காசு கொடுத்தவருக்கும் காசு வாங்கினவருக்கும் இடையிலான பிரச்சனையாக தான் அது போய் முடியுமே தவிர, மற்றும்படி வெளியில வந்து சமூக வலைத்தளங்களை வந்திருந்தோண்டு நான் அவர்கிட்ட காசு கொடுத்துறான், இவர்கிட்ட காசு கொடுத்துறான், அவரை நம்பி காசு கொடுத்துறான்னு சொல்லி புலம்புறதுல வந்து அர்த்தமே இல்லை, அர்த்தமே இல்லை. அப்ப இங்க இருக்கிற ஒரு தனிநபர் அங்க இருக்கிற ஒரு தனிநபருக்கு காசு கொடுக்கறதுல வந்து அதுக்குள்ள ஏமாத்தப்படாதா, அதுக்குள்ள பிரச்சனைகள் இருக்காதா, அதுக்குள்ள சுத்துமாத்து இருக்காதான்னு கேட்டா இருக்கும், இருக்கும். ஆனா அப்படி இருக்கிறது வந்து சேதாரம் குறைவு ஒப்பீட்டளவில். ஏன்னு சொன்னா இவருக்கும் அவைக்கும் இடையிலான பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். அது வந்து வெளியில பெரிய பிரச்சனையாக மாறாது. புலம்பினா இவர் மட்டும் தான் புலம்ப வேண்டியிருக்கும், புலம்பினா அவியல் மட்டும் தான் புலம்ப வேண்டியிருக்கும். ஓம் தானே? அதை விட்டுட்டு மூன்றாம் தரப்பு நாலாம் தரப்பு இழுக்கும் போது பெரிய பிரச்சனை ஆகுது. எனவே வந்து இதுக்குள்ளே நிறைய சுத்துமாத்துகள் எல்லாம் இருக்குது. அதாவது சொல்றது அந்த ஹனி ட்ராப்னு சொல்லி, அதாவது வந்து என்ன சொல்றது, இந்த ஆசையை காட்டுறது, அந்த லவ் பண்ற மாதிரி கல்யாணம் செய்யற மாதிரி அப்படி காசு வாங்குறாக்களும் இருக்குது. அப்ப இவர் என்ன செய்வார்னு சொன்னா லட்சக்கணக்கான காசு அங்க அனுப்புவார். அங்க அவ கடைசியில ஏமாத்தி போட்டு போவான்னு வைப்போமே உதாரணத்துக்கு, அல்லது அங்க இருக்கிற ஒருத்தருக்கு இங்க இருக்கிற ஒரு ஆள் வந்து காசு அனுப்புறான்னு வைப்போமே மாத்தி. எப்படி இருந்தாலுமே வந்து அது வந்து அவையன்ற ரெண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனையாக போய் முடிஞ்சிருமே தவிர பொது பிரச்சனையாக மாறாது. எனவே இப்போதைய சூழ்நிலையில முடிஞ்ச வரைக்கும் தனிப்பட்ட முறையில காசு அனுப்புறது, தனித்தனி குடும்பங்களை பிக் பண்ணி அனுப்புறது தான் பொருத்தமானது. சரி, அப்படி அனுப்புறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைன்னு வைப்போம். ஏன்னு சொன்னால் வெளிநாடுகளில் வந்து நாங்கள் சரியான பிஸி, நாங்கள் 1க்கு 2 3 வேலைகள் பார்ப்போம், பயங்கர பிஸியாக இருப்போம். அப்போ எங்களுக்கு நேரம் இருக்காது. கிளிநொச்சியில் இன்ன கிராமத்தில் இன்ன வட்டத்துக்குள்ளே 5 குடும்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லி அதை போய் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு எங்களுக்கு நேரமே இருக்காது. அப்படியான சந்தர்ப்பங்களை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் யாரோ ஒரு யூடியூபரையோ யாராவது எக்ஸையோ வையோ நம்பி அவைகள் சொல்கிற கதையை கேட்டு சட்டாருன்னு காசு தூக்கி வெளியில் விடுவோம். மின்னல் வேகத்தில் காசை வெளியில் விடுவோம். மறக்க வேண்டாம், அவ்வளோ வேகமாக நீங்கள் காசை விடையக்குள்ள கூடவே பிரச்சனையும் சேர்த்து தான் விடுறீங்கன்ற அர்த்தம். அதுக்கு பொறுப்பு இல்லை, அந்த காசுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை. எனவே அப்படி நீங்கள் காசு நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் உங்களுக்கு நேரம் இல்லை, 6000க்கு நேரம் இல்லை, ஆனால் உதவி செய்ய விருப்பமாக இருக்குது, எனவே நான் காசை போடுறேன் என்று சொல்லி நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் அந்த காசை அதோட மறக்கிறது தான் மச் பெட்டர். அதோட மறந்துடணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் காசை வந்து பொறுப்பாக விடையில்லை, எனவே எங்களுக்கு நேரமும் இருக்கையில்லை. எனவே நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை பொறுத்து தான், என்ன செய்கிறோம்ன்றதை பொறுத்து தான் அதுக்கான விளைவு வரும். ஓம் தானே? என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி தான் அதுக்குரிய விளைவும் வரும். எனவே காசை வந்து முதலாவது அலசி ஆராய்ஞ்சு கொடுக்கணும், இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் கொடுக்கணும். அது இல்லையோ நாங்கள் ஒரு ஆளை நம்பி கொடுக்குறோம், தேர்ட் பர்சனை நம்பி கொடுக்குறோம்னு சொன்னால் அதோட அதை மறந்துடணும். ஓம் தானே? கொடுத்து போட்டு அவசரத்தில் கொடுத்து போட்டு அந்த பர்சன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அவர் வாங்கினவர் கொண்ட காசை கொடுப்பாரான்னு தெரியாது, இப்படியான கன கேள்விகளோட கேள்விக்குறிகளோட காசை தூக்கி சடார்னு கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு வந்திருந்தோடு காசை கொடுத்துட்டேன் காசை கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்றதுல ஒரு விதமான அர்த்தமும் இல்லை, ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. எனவே அன்பார்ந்த புலம்பெயர் மக்களே, உங்களுடைய பொக்கெட்டுக்குள்ளே இருக்கிற காசுக்கு பொறுப்பாளி நீங்கள் தான். முதலாவது பொறுப்பாளி நீங்கள் தான். அந்த காசை பொக்கெட்டுக்குள்ளேருந்து எப்படி எடுக்கிறீங்களன்றதை வச்சுக்கொண்டு அதுக்குரிய விளைவுகள் அங்கே நடக்கும். இதை வந்து யாருமே மறக்க வேண்டாம். தயவு செய்து இனிமேலும் உதவி செய்யக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் இண்டிவிஜுவலாக உதவி செய்யுங்க. அப்படி செய்தால் அது பிரச்சனை வந்து உங்களுக்கும் அவருக்கும் இடையிலான பிரச்சனையாக முடிஞ்சிடும். பொது பிரச்சனையாக வந்து சமூக வலைத்தளங்கள் இப்போ எங்கே திறந்தாலுமே இதே பிரச்சனை. காசு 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 காசை கொடுத்தோம், கணக்கு காட்டையில் காசை கொடுத்தோம், மாற்றி போட்டு காசை கொடுத்தோம், சுத்தமாக அது பண்ணிட்டு நம்ம சொல்லி ஒரே பிரச்சனை தான். அது நல்லது இல்லை. அந்த மக்களா எங்கட மக்கள் தானே, அந்த மக்களும் நாங்களும் வேற வேறு ஆக்களா, எல்லாம் அண்ணன் தம்பி தானே, எல்லாம் உறவுகள் தானே. இங்கேருந்து காசை கொடுத்து போட்டு காசை கொடுத்துட்டோம் காசை கொடுத்துட்டோம்னு சொல்லி பொது வழியில புலம்பைக்குள்ள வந்து அதை எல்லாட்ட காதிலையும் பாடும். அதை யார் யார் கேட்டுக்கொண்டு பின்னவனுங்களுக்கு தெரியாது.
எனவே இதை வெளியில இருந்து பார்க்குறாக்கள் நினைப்பினம், என்னடா இவங்கள் காசை கொடுத்துட்டு கத்திக்கொண்டே இருக்காங்க, உதவி செய்தோம் உதவி செய்தோம்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்காங்க, இதை கேட்கவே காது புளிக்குதுன்னு சொல்லி ஆக்கள் நெப்பினம் நினைக்க மாட்டேனமா நெப்பினம். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இனி தவிர்ப்போம். இதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப பாருங்க, அண்மையில வந்து வடக்கு கிழக்குல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மழை பெய்து மக்கள் பாதிக்கப்பட்டவை. அரசாங்கம் சொல்லி இருக்குது, நாங்க பெருந்தொகையான நிதியை வந்து ஒதுக்கினாங்கன்னு சொல்லி. ஓம் தானே? இங்க பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து மாவட்ட செயலகங்கள், மாவட்ட அரசாங்க அதிபர், அதுக்கு கீழே உதவி அரசாங்க அதிபர்கள், கிராம சேவையாளர்கள் என்று சொல்லி நிறைய அரசாங்க மட்டத்திலேயே ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அப்ப அவைகள் உதவி செய்திருக்கத்தானே வேணும், அமைச்சர்கள் உதவி செய்திருக்கத்தானே வேணும். அமைச்சர்கள் எல்லாம் போய் பார்க்கணும், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் போய் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும். சரி, அப்ப அரசாங்கம் ஒதுங்கிற அந்த பெருந்தொகையான நிதி எங்களுடைய மக்களுக்கு போதாதா? இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஓம் தானே? என்ன சொன்னா அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே சொன்னவர், அரசாங்கம் பெருந்தொகையான நிதியை வந்து ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி, அந்த நிதி சரியான முறையில் அங்க பகிர்ந்தளிக்கப்படையிலையா, எங்களுடைய மக்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரலையான்றது ஒரு மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா அது இல்லாதபடியாத்தான் இப்ப மேலதிக உதவிகள் அங்க தேவைப்படுதா என்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. ஓம் தானே? ஏன்னு சொன்னா இங்க புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து அனுப்பப்பட்ட காசை கொண்டே கொடுக்குற ஒரு யூடியூபர் அந்த வீடியோ எடுத்து போடும்போது அதுல வாங்குற ஒரு அம்மாவோ ஐயாவோ சொல்லினோம், எங்களை யாருமே திரும்பி பார்க்கல, எங்களுக்கு யாருமே உதவி செய்யல, இப்பதான் தம்பி நீ கொண்டு வந்து இந்த பாசலை தார என்று சொல்லும் போது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி வருதா இல்லையா? அப்ப அங்க இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் என்ன செய்யணும்? மாவட்ட அரசாங்க அதிபர் என்ன செய்கிறார்? கிராம சேவையாளர் என்ன செய்கிறார்? நிதி ஒதுக்கப்படையிலையா? அப்ப அரசாங்கம் பொய் சொல்லுதான்ற ஒரு கேள்வி வருது. எனவே இதையும் நாங்கள் ஒருக்கா யோசிக்கணும். அல்லது உண்மையிலேயே வந்து நிதி எல்லா பக்கத்தாலையும் போய் அங்க குவியுதா? அதுவும் அடுத்த கேள்விக்குறி. அல்லது எங்கள்கிட்ட இருந்து உதவிகளை பெறத்துக்காக தங்கள்கிட்ட எதுவுமே இல்லை என்று சொல்லி காட்டிக்கொள்ளினமா? அதையும் நாங்கள் யோசிக்கணும். எனவே அன்பான மக்களே, எங்களுக்கென்று சொல்லி ஒரு பொது நிதியம் ஒன்று உருவாக்கப்படணும். அந்த பொது நிதியம் சரியான முறையில் செயல்பட்டு புலம்பெயர் மக்களுடைய அந்த நிதி உதவியை, ஏன்னு சொன்னால் இங்கே கருணை உள்ளத்தோடையும் எங்களுடைய மக்களுக்காக அள்ளி கொடுக்கறதுக்கும் எவ்வளவோ ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து தயாராக இருக்கணும். ஆனால் இவர்களுடைய அந்த உணர்வு தான் வந்து காலங்காலமாக வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டே வருது. இவர்களுடைய அந்த உணர்விற்கு தானே உதவி செய்யணும் அந்த உணர்வு, அதைத்தான் வந்து திரும்ப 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 பிழையாக பாவிக்கப்பட்டு கொண்டு வருது. அதனால தான் நிறைய ஏமாற்றங்களும் புலம்பல்களும் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. எனவே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் உதவி செய்து போட்டு அதை நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கவே கூடாது. அது பிழை. எனவே அது சரியே இல்லை. நான் ஒருத்தருக்கு சாப்பிட காசு பண்ணி கொடுத்து போட்டு அதையே நானே சொல்லி கொண்டு வந்தா அவனுக்கு சாப்பிட்டது வயிற்றுல சுவராது. ஓம் தானே? எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்த்து போட்டு நல்ல ஒரு உறவுங்களுக்குள்ள இருக்கணும். புலம்பெயர் மக்களுக்கும் தாயக மக்களுக்கும் இடையில வந்து இந்த காசு விஷயத்துல வந்து நல்ல உறவு இருக்கணும் என்று சொன்னா அதுக்கு ஒரு பொது நிதியம் ஒன்று உருவாக்கப்படணும். எனவே இந்த காணொலியை வந்து புலம்பெயர் மக்களும் பார்ப்பீங்கள், தாயக மக்களும் பார்ப்பீங்கள். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, எல்லா விதமான கருத்துக்களையும் சொல்லுங்க. நாங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்வோம், தொடர்ந்து சிந்திப்போம், தொடர்ந்து இதை பற்றி விவாதிப்போம், ஒரு நல்ல முடிவை நோக்கி போவோம்.